நான் உங்களுக்காகத்தான் கட்டுரை புத்தகம், கவி, தன்முனை கவிதைகள் என்று ஆங்கிலத்திலும் அதை மொழிபெயர்த்து எழுதியிருக்கிறேன். எதற்கு நான் சொல்ல வரேன்னா, நீங்களும் ஒரு எழுத்தாளராக மாற வேண்டும் என்றால், வருங்காலத்தில் உங்கள் படைப்புகளை நீங்கள் படைக்க வேண்டும் என்றால் புத்தகங்களை வாசியுங்கள். புத்தக வாசிப்பு ஒன்று மட்டும்தான் உங்களை மேன்மையாக்கும். யாரையும் நம்ம டிபெண்ட் பண்ணி வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. யாரையும் டிபெண்ட் பண்ணி பயந்து பயந்து நம்ம இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எப்போ புத்தகங்களை வாசிக்கும் பொழுது அந்த புத்தகம் உங்களுக்கு அவ்வளவு புத்துணர்ச்சியையும் அறிவையும் ஒரு திறனையும் வீரத்தையும் அனைத்தையும் ஊட்டக்கூடியது ஒரு புத்தகம். இது வந்து அனுபவபூர்வமாக நான் சொல்றேன். நீங்க வந்து அதை அனுபவிச்சாதான் தெரியும். இன்று அனைவரும் அருமையாக வந்து இங்கு அமர்ந்து புத்தக வாசிப்பில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது, இந்த காட்சியை காணும் பொழுதே மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே புத்தகத்தை வாசிப்போம். வாசிப்பீங்களா? நான் சொல்றதை திருப்பி சொல்றீங்களா? வாசிப்பை நேசிப்போம். சத்தமா சொல்லலாமே. ஒரு அஞ்சு பேர் இருக்கிற மாதிரி.
புரியலை சார். வரேன்.